கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் பத்தாம் அதிகாரத்திலே பத்தாவது வசனத்திலே, வழிக்காக பையாவது இரண்டு அங்கிகளையாவது பாதரட்சைகளையாவது தடியையாவது தேடி வைக்க வேண்டாம், வேலையாள் தன் ஆகாரத்துக்கு பாத்திரனாயிருக்கிறான். எனது அன்பு இறைமக்களே, மத்தேயு நற்செய்தியாளர் பத்தாம் அதிகாரத்திலே பத்தாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்துனுடைய சீடர்கள் பன்னிரண்டு பேர் ஊழியத்திற்கு அனுப்பும் போது என்ன மக்களை எப்படி அணுகி ஆண்டவரை பற்றி எடுத்துரைக்க வேண்டும், எதை கொண்டு போக வேண்டும், எதை கொண்டு போகக்கூடாது, எப்படி பேச வேண்டும், யாராருக்கெல்லாம் சுவிசேஷம் தேவைப்படுகிறது, என்ன வார்த்தையை மையப்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் ஒரு சீடர்களுக்கு ஒரு வகுப்பு, ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுத்து அனுப்புகிறார். வாசிக்கப்பட்ட இந்த மத்தேயு பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, நீங்கள் பையாவது வழியிலே போகும்போது பையாவது அங்கிகளையாவது நீங்கள் எடுத்து செல்ல வேண்டாம், நீங்கள் எப்படி இருக்கின்றீர்களோ அதே போல போயிட்டு நீங்கள் சுவிசேஷம் சொல்லுங்க. இந்த வசனத்திலே ஆண்டவர் எதை ஊழியம் செய்கிறவர்களுக்கு ஒரு உறுதியான சிந்தனையை சொல்லுகிறார் என்றால், நீங்கள் உணவுக்காக உடைக்காக கவலைப்படக்கூடாது. ஒரு உண்மையான ஊழியக்காரன், அது போதகராக இருக்கலாம், மிஷினரிகளா இருக்கலாம், ஊழியக்காரர்களாக இருக்கலாம், யாரெல்லாம் ஆண்டவருடைய பணியை செய்கிறார்களோ, உண்மையா செய்கிறார்களோ, அவர்கள் ஊழியத்திற்கு போகும்போது உணவோ உடையை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். அவர்கள் ஊழியத்தை மட்டும் செய்தால் போதும், உண்மையால் செய்தால் போதும், கடவுள் அவருடைய தேவைகளை அன்றைக்கு அந்த நேரத்தில் சந்திப்பார் என்பதை உறுதிப்படுத்துகிறார். அப்ப போதகர்களுக்கு, ஊழியம் செய்கிறவர்களுக்கு மட்டும் இது சிந்தனை கிடையாது. விசுவாசிகளாக இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் ஊழியம் செய்கிறவர்களை அடையாளம் கண்டு அவர்களை போஷிக்க வேண்டும், அவருடைய தேவைகளை சந்திக்க வேண்டும் என்ற உணர்வு, சிந்தனை ஆண்டவருடைய விசுவாசிகளுக்கு உண்டு. அப்போ ரெண்டு பேருக்கும் இங்க சொல்ற, ஊழியம் செய்கிறவர்கள் நீங்க எதையும் கொண்டு போனோம், அது இருக்குமா இது இருக்குமான்ற கவலை வேணாம், ஆண்டவர் அதை பார்த்துக் கொள்வார். ஊழியம் செய்கிற மக்களை விசுவாசிகளாக கிறிஸ்தவர்கள் அவர்களை போஷிக்க வேண்டும் என்ற உணர்வு, சிந்தனை கிறிஸ்தவங்களுக்கு வரணும். அப்ப ரெண்டு பேருக்கும் இதை சொல்றார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, ஊழியம் செய்கிற மக்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் உடைக்கோ உணவுக்கோ கவலைப்பட தேவையில்லை. ஊழியம் செய்யாத விசுவாசிகளாக இருப்பேன் என்று சொன்னால் ஊழியக்காரர்களை தாங்க வேண்டும், ஊழியர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும், ஊழியக்காரருடைய தேவைகளிலே நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்பதை விசுவாசிகளும் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி இரண்டு பேருக்குமே இந்த சிந்தனை வெளிப்படுகிறது. இப்படிப்பட்ட வார்த்தையிலே நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள்.